வஞ்சமற்ற தொழில் புரிந்துண்டு வாழும் மாந்தர் குலதெய்வம். பெரியவாளுக்கு தொழிலாளிகளிடம் இருந்த தாட்சண்யப் பிரியம். ஒரு பூர்ணிமை தினம் காலைப் பொழுதிலேயே பூர்ண சந்திரனாக தரிசனம் சாதித்துக் கொண்டிருந்தார் நம் சந்திரசேகரேந்திரர். ஒரு பக்தர் சவரன் நாணயம் சமர்ப்பித்தார். இதெல்லாம் எனக்கு என்னத்துக்கு என்றார் பெரியவா. அதை ஏற்க அவர் லஜ்ஜைப்படுவது போல இருந்தது. மடத்தின் ஆதிபத்தியத்தை முற்றிலும் தமது வாரிசுக்கே ஆக்கிய பிறகு பொன்னும் பொருளும் தம்மிடம் சேர்வதில் அவர் கொண்ட லஜ்ஜையாகவே அது அவருக்கு ஒரு எழில் சேர்த்தது. அச்சமயம் காவேரிப்பாக்கத்திலிருந்து ஒரு நாவிதர் வந்து பணிந்தார். எடுத்துக்கோ என்று சவரன் தட்டை அத்தொழிலாளிக்கு பெரியவா காட்டினார். நாவிதர் உணர்ச்சி வசமானார். மகளுக்கு கண்ணாலம் நிச்சயம் பண்ணியிருக்குங்க. திருமாங்கல்யத்துக்கு பெரியவங்க கிட்ட கேட்கலாமான்னு வந்தேனுங்க. கேட்காமலே பெரியவங்க கொடுத்துட்டீங்க என்றார். வஞ்சமற்ற தொழில் புரிந்துண்டு வாழும் மாந்தர் குலதெய்வம் என்று பெரியவாளை நிச்சயம் கூறலாம். குலதெய்வம் மட்டுமின்றி அவர்களுடன் மனத்தால் சக மானுடராகவும் நிற்கும் அருளாளர் அவர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.